நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை நேரில் சந்தித்து நம்மளுடைய ஆசிரியர்கள் வந்து மனு கொடுத்திருக்கிறார்கள். அதாவது தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று நியமன தேர்விலும் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் வந்து பணி நியமனங்கள் மேலும் அதிகரிக்க வேண்டும், அதாவது போஸ்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனு கொடுத்துருக்காங்க. இதற்கான காரணம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 2013லேருந்து கிட்டத்தட்ட 10-12 வருடங்களாக எந்த ஒரு பணியிடங்களும் நிரப்பப்படவில்லை. இப்போ போட்டிருக்கிற அந்த 2000 சில்லற போஸ்ட் வந்து ரொம்பவும் மிகவும் குறைவான பணியிடங்கள். 4 லட்சத்துக்கும் அதிகமான மாணவர்கள் வந்து அரசு பள்ளியில் சேர்ந்திருப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது இப்போ போட்டிருக்கிற பணியிடங்கள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. கிட்டத்தட்ட 15,000த்திலிருந்து 20,000 ஆசிரியர்கள் வந்து பணிக்காக காத்திருக்கிறார்கள். 15,000 பணியிடங்கள் வந்து காலியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது இப்போ போட்டிருக்கக்கூடிய பணியிடங்கள் மிக மிக குறைவு. அந்த பணியிடங்களை வந்து உயர்த்தி மேலும் ஆசிரியர்களுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும், பணி நியமனம் வந்து அளிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனு கொடுத்துருக்காங்க. இது சம்மந்தமாக நிச்சயமாக நல்ல முடிவு வரும் அப்படிங்கிறத உறுதி அளித்திருக்காரு. மேலும் பல்வேறு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அரசின் சார்பாக, அதாவது எம்எல்ஏக்களிடம் மனுக்களும் கோரிக்கை மனுக்களும் தொடர்ந்து நம்மளுடைய ஆசிரியர் சங்கங்கள் வந்து கொடுத்து வராங்க. அதுக்கு மிகப்பெரிய பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். ஸோ கூடிய விரைவில் ஒரு நல்ல முடிவு வரும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுகிறது. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.